This video sponsored by buymote. இந்த ஆப்பில் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா ப்ராடக்ட்ஸும் ரொம்ப மலிவான விலையிலேயே உங்களுக்கு கிடைக்குது. இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணி பாருங்கள். எம்.ஜி.ஆரின் நினைவு நாளை அதிமுகவினர் சிறப்பாக நினைவுகூர்ந்து வரும் நிலையில் அவருக்கும் கண்ணதாசனுக்கும் இடையே நடந்த ஒரு சுவாரஸ்யமான சண்டையை பற்றி தெரிவித்துக் கொள்ளலாம். இன்றைக்கு உள்ள டூ கே கிட்ஸ்கூட எம்.ஜி.ஆரை தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அவரது படங்களில் ஏதேனும் ஒன்றை கட்டாயம் சொல்வார்கள். அவர் இறந்த பிறகும் அவர் தொடங்கிய அதிமுக தமிழ்நாட்டின் பலம் வாய்ந்த கட்சியாக உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளியான மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் தான் அவர் நடித்த கடைசி திரைப்படம். சதி லீலாவதி தொடங்கி ஆரம்ப காலங்களில் சிறிய வேடங்களில் நடித்து கொண்டிருந்தார். எம்.ஜி.ஆரை முழுமையான கதாநாயகனாக மாற்றியது மருத நாட்டு இளவரசிதான். அடுத்து மந்திரகுமாரி. இந்த இரண்டு படங்களுக்கும் கதை வசனம் எழுதியவர் மு. கருணாநிதி. திரைப்பட பணிகளுக்காக கோவையில் மு. கருணாநிதி தங்கியிருந்த காலங்களில் எம்.ஜி.ஆர் காங்கிரஸ்காரராக கதராடை அணிந்து காந்தியின் கொள்கை மீது பற்று கொண்டவராக இருந்தவர். பின் மு. கருணாநிதி நட்பு ஏற்படவே அவர் திமுகவில் குரலாக ஒலிக்க தொடங்கி அண்ணாதுரையை தலைவராக ஏற்றார். ஆக சினிமா உலகில் அரசியலும் நடிக்க வந்த காலம் முதல் எம்.ஜி.ஆர் அலட்சியத்துடன் செயல்பட்டு வந்திருக்கிறார். இன்றைக்கு சினிமா சினிமாவில் மார்க்கெட் குறைந்த பிறகு வேறு வழி இல்லாமல் அரசியலுக்கு வரும் நடிகையைப் போல அவர் இருக்கவில்லை. கோவையில் மு. கருணாநிதி தாங்கியிருந்த காலகட்டத்தில்தான், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில்தான் கண்ணதாசனும் எம்.ஜி.ஆருக்கு அறிமுகமானார். அவர் அப்போது உலகம் அறியும் கண்ணதாசனாக இருக்கவில்லை. முந்தைய முத்தையா என்ற இயற்பெயரில் அறியப்பட்டு வந்த காலம். மு. கருணாநிதி, எம்.ஜி.ஆர், கண்ணதாசன் ஆகிய மூவரும் திமுகவில் இருந்த காலகட்டத்தில் நெருங்கிய நண்பர்களாக இருந்தார்கள். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பின் திமுகவில் இருந்து வெளியிடப்பட்டார் எம்.ஜி.ஆர். அதற்கு முன்பே ஈ. வே. கி. சம்பத் திமுகவில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு பின் வெளியேறிய போது அவருடன் கண்ணதாசன் பேசினார். ஆக எம்.ஜி.ஆர் வெளியேற்றப்படுவதற்கு முன்பே அண்ணாதுரை தலைமையில் திமுக செயல்பட்ட போதே கண்ணதாசன் அதிமுகவை விட்டு வெளியேற்றப்பட்டார். திமுகவை விட்டு வெளியேற்றப்பட்ட எம்.ஜி.ஆர் தனது அடுத்த கட்ட அரசியலை தொடங்குவதற்காக அனகாபுத்தூர் ராமலிங்கம் தொடங்கி நடத்தி வந்த அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஒரு தொண்டன் ஆரம்பித்த கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டதாக அவர் அறிவித்தார். எம். ஜி. ஆர். சினிமாவை விட்டு விலகுவதற்கு முந்தைய காலகட்டத்தில் மிகப்பெரிய பாடலாசிரியராக இருந்தவர் கண்ணதாசன். அவர் அரசியல் ரீதியாக எம். ஜி. ஆருடன் முற்பட்டார். ஆனாலும் அவர்கள் இருவருக்குள்ளாக எந்த அளவுக்கு ஒரு அரசியல் நாகரிகம் இருந்தது என்பது பலருக்கும் தெரியாது. அவரது நினைவு நாளை நேற்று அதிமுகவினர் சிறப்பாக நினைவு கூர்ந்துள்ளனர். இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு எம். ஜி. ஆர். நடிப்பில் வெளியான உரிமை குரல் படப்பிடிப்பில் நடந்த ஒரு சுவாரஸ்ய சம்பவம் பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த சம்பவத்தை இப்படத்தின் இயக்குனர் ஸ்ரீதர் அவரது சுய சரிதையில் எழுதியுள்ளார். அதில் எம் ஜி ஆருடன் சுகமான உறவு கண்ணதாசனுக்கு இல்லை என்பது அறிந்ததேதானும் எம் எல் எம் எஸ் வியும் அவரை பாட்டு எழுதி வைத்தோம் என்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். கண்ணதாசனும் விழியே கதை எழுது பாடலை எழுதி கொண்டிருக்கிறார். பாடல் பதிவு முடிந்ததும் கேசட் எம் ஜி ஆருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. பாட்டை கேட்டவர் நன்றாக உள்ளது என சொல்லிவிட்டு போய்விட்டார். அவர் ஊரில் இல்லாத நேரம் கண்ணதாசன் அவரை விமர்சித்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதை படித்த ஸ்ரீதருக்கு தூக்கி வாரி போட்டுள்ளது. உடனே தகவல் தகவலை எம் ஜி ஆருக்கு கொடுத்துள்ளார். அவர் அதனால் என்ன, அரசியல் வேற சினிமா வேற என கூறிவிட்டார். தன்னை விமர்சித்த ஒருவரை தனது படத்திலிருந்து தூக்க வேண்டும் என எம் ஜி ஆர் நினைக்கவில்லை என்று பெருமையாக தனது புத்தகத்தில் எழுதியுள்ளார் ஸ்ரீதர். இன்றைக்கு சின்ன வி விமர்சனம் சினிமாவில் இருந்தாலே பல அரசியல் அழுத்தங்கள் வருகின்றன. படம் வெளியாகும் என்று பதறிப்போய் நடிகர்கள் நடுங்குகிறார்கள். அதை கமலஹாசன் முதல் விஜய் வரையிலான சர்ச்சைகளில் பார்த்திருக்கிறோம். அப்படி எம் ஜி ஆர் நடந்து கொள்ளவில்லை என்பதால் அவர் இன்றும் மக்களால் மதிக்கப்படுகிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.